யோவான் 17ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்காக ஜெபம் செய்து கொண்டிருந்தார். லூக்கா 22:31 சீமோனை பார்த்து, சாத்தான் ஆனவன் உங்களை கோதுமை புடைக்கிறது போல புடைக்க என்னிடம் உத்தரவு கேட்டுக்கொண்டான், நான் உங்களுக்காக ஜெபம் செய்வேன். இயேசு கிறிஸ்து இன்றும் உயிரோடு இருந்து நம்மளுக்காக ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார் என்று எவாஞ்சலின் Paul Dhinakaran அவர்கள் சொல்றாங்க. அந்த வீடியோவை போய் கேட்போம் வாங்க.
யோவான் 17ஆம் அதிகாரம் முழுவதிலும் நாம் பார்க்கும் பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களுக்காக ஜெபித்து கொண்டே இருந்தார். லூக்கா 22:31 பாருங்கள், இயேசு சீமோனை பார்த்து சொல்லுகிறார், சீமோனே சீமோனே, ஏதோ கோதுமையை சொழகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான் என்று. நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். ஆம் பிரியமானவர்களே, சீமோனுக்கு என்னும் இயேசுவின் சீஷர்களுக்கு ஊழியத்திற்கு தடையாக பொல்லாத மனுஷர்கள் அநேகர் எழும்பினார்கள். ஆனாலும் இயேசு அவர்களுக்காக ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தார். உங்களுக்காகவும் அப்படி இன்றைக்கும் ஜெபம் பண்ண அவர் உயிரோடு இருக்கிறார் பிரியமானவர்களே.
இயேசு கிறிஸ்துக்கு 12 சீடர்கள் இருந்தாங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்தது முதல் சிலுவையில் அறையப்படும் வரை பல பாடுகள் பட்டார். சிலுவை பாடுகளிலே அடிகள் வாங்கினார், முள்முடியை சூடனாங்க. அவ்வளோ பார சிலுவையை எடுத்துட்டு சுமந்து போய் அந்த கல்வாரி மலையில எடுத்துட்டு போய் அவரை அரைஞ்சாங்க. ஏன்னா சிலுவையில் அரைஞ்சாங்க. அதே போல் அந்த அவருடைய சீடர்களையும் பல்வேறு விதமாக கொடுமை பண்ணி அவர்களை சிலுவையில் அறைஞ்சாங்க, சாகடிக்கிறாங்க, கல்லால் அடிக்கிறாங்க. ஒரு சீடரை வந்து சிலுவையில் மரத்தில் கட்டி வச்சு தோலை உரிக்கிறாங்க. இப்படி பல்வேறு தண்டனைகளை கொடுத்து அவர்களுக்கு மரணத்தை அடைய வைக்கிறாங்க. 12 சீடர்களும் அதே மாதிரி பாடுகளை பட்டு தான் அவங்க சாகுறாங்க. ஆனால் இந்த காலத்தில் இயேசு கிறிஸ்துவும் இல்லை, 12 சீடர்களும் இல்லை. நமக்காக அவர்கள் ஜெபம் பண்ணுறதும் கிடையாது இயேசு கிறிஸ்து. ஆனால் இந்த பால்தினகரன், எவாஞ்சலின் Paul Dhinakaran என்ன சொல்கிறாங்க? இயேசு கிறிஸ்து இன்றும் உங்களுக்காக ஜெபம் செய்கிறார். அவர் ஜெபம் பண்ணி நம்மளுக்கு என்ன ஆக போகுது? இல்லை நம்ம தான் ஜெபம் பண்ணி என்ன ஆக போகுது? இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ண பிறகு ஏதாவது நமக்கு தேவைகள் நிறைவேற்றப்படுதா? உடனே நாம் ஜெபம் பண்ணால் ஏதாவது வீடு தேடி வந்து யாராவது எடுத்துகிட்டு கொடுத்துட்டு போகிறாங்களா? பணத்தை ஒரு மூட்டை பணத்தை எடுத்து வந்து கொடுத்துட்டு போகிறாங்களா? அப்படி ஒன்றும் நடக்கிறது கிடையாது. யாருடைய அனுபவத்திலே இதெல்லாம் இந்த விஷயம்லாம் நடக்கலை. சாத்தானானவன் சீடர்களையும் சீமோனையும் சுழற்காட்டிலே கோதுமை சுத்தம் செய்வது போல அப்படின்னு அங்கே இயேசு கிறிஸ்து சொல்றார். இந்த கோதுமை என்பது சாதாரண விஷயமா அதை சுத்தம் பண்ண முடியாது. அது வந்து அடிக்கணும். அடித்து அது மேலே இருக்கிற அந்த தேவையில்லாத உமியெல்லாம் எடுத்துட்ட பிறகுதான் நல்ல கோதுமையை நம்ம பெற முடியும். அதுக்காக நம்ம எவ்வளோ பாடுகள் படணும். அந்த சுனையெல்லாம் வந்து உடம்புல குத்தும். இப்படியெல்லாம் பல வழிகளை நாம் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். அந்த கோதுமையை சுத்தம் செய்யறதுக்குள்ள. அதுக்கப்புறம் ஒரு நல்ல காற்று அடிக்கணும். வேகமான காற்று அடித்தா தான் அந்த உமி இப்படி தூத்துவாங்க, முறத்தை எடுத்து இப்படி தூத்துவாங்க. தூத்துற பிறகு அந்த உமியெல்லாம் தேவையில்லாதெல்லாம் தூரம் போய் விழுந்துடும். அந்த கோதுமை மணியானது நேர நிலத்துல விழுந்துடும். அப்போ பிரிக்கும், கோதுமை வேற, அந்த உமிகள் வேற, தேவையில்லாத பாகங்கள் வேற அப்படின்னு பிரிக்கும் அந்த காற்று. இப்படி ஒரு பல போராட்டங்கள் மத்தியில், வேலைகள் மத்தியில், வழிகள் மத்தியில் தான் அந்த கோதுமை சுத்தம் செய்யப்படுது. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம கூட வந்து இயேசு கிறிஸ்துவ இல்லை, விசேஷங்களும் கிடையாது. ஆனால் சாத்தானானவன் இன்றும் நம்மை கோதுமை மணியை புடைக்கிறது போல புடைத்து கொண்டிருக்கிறான். எங்கே இருக்கிறான் அந்த சாத்தான் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சமுதாயம் தான் சாத்தான். இந்த சமுதாயம் தான் நம்மை புடைத்து கொண்டிருக்கிறது. அடித்து துவைத்து அந்த தேவையில்லாத நெல்மணியை, அந்த கோதுமை மணியை வேற இதுவரை பிரிக்க அது உதவியா இருக்குது. இது இந்த சமுதாயம் என்னும் சாத்தான் நம்மை மனிதராகி நம்மை இங்கே சுத்தப்படுத்தி ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வைக்கிறது. அதற்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். சாத்தான் என்ன ஒரு பெரிய உருவம் பொழுது இப்படியெல்லாம் இருக்கும், அவன் கண்கள் எப்படி இருக்கும், காது எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை உருவத்தை நம்ம அது கொடுத்துட்டு பயந்துக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. அது தேவையில்லாத ஒரு விஷயம். அந்த பயம் தேவையில்லாத பயம்தான். இந்த சாத்தான் என்பது சமுதாயம் தான் சாத்தான். இந்த சமுதாயம் நம்மை பல விதங்களிலே நெருக்குகிறது, பல கஷ்டங்களை கொடுக்கிறது, வறுமையை கொடுக்கிறது, வியாதியை கொடுக்கிறது இந்த சமுதாயம். இவற்றிலெல்லாம் நாம் போராடி வியாதின்னா ஒரு ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளணும், வறுமைன்னா ஒரு நல்ல பண நிறைந்த ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும். இதெல்லாம் இந்த சமுதாயம் கற்றுக் கொடுக்கிறது. அதுதான் இந்த சாத்தான் என்றது சமுதாயம் தான். அந்த இது நம்ம ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயமா நாம் புரிந்து கொள்ளணும். அப்பதான் நம்முடைய வாழ்க்கை ஒரு வளமான வழியை நோக்கி போய்கிட்டு இருக்கும். இந்த எவாஞ்சலின் போன்றவர்கள் சாத்தானை சாத்தானாகவும் இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவாகவும் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு அதனால ஒரு பயனும் கிடையாது நண்பர்களே. இந்த பகுத்தறிவு புத்தகத்தை நாம் பகுத்தறிவோடு சிந்திக்க வேண்டும். ஒரு சாத்தான் என்றால் இந்த சமுதாயம் தான் சாத்தான். இந்த சமுதாயம் நமக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறது. இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பன்ற வழிகள் எல்லாம் இந்த சமுதாயத்தில் இருக்கிறது. நமக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தெல்லாம் இது பூமிக்கு அடியில இறைவன் வச்சு தான் படைச்சாரு. அதையெல்லாம் பயன்படுத்தி நாம் ஒரு வளமான வாழ்க்கை வாழணும். இந்த சமுதாயம் நல்ல மழையை கொடுக்குது, வெயிலை கொடுக்குது, அதால் நன்மையை விளையுது, தீமையை விளையுது. இதால் நம்ம உடம்பு வந்து பாதிக்கப்படுது, நல்லாவும் ஆகுது. இப்படி பல விஷயங்கள்ல இந்த சமுதாயம் நமக்குள்ள செயல்பட்டுகிறது நண்பர்களே.
இந்த எவாஞ்சலின் Paul Dhinakaran அவர்கள் இப்படியெல்லாம் இந்த வேதத்தை விளக்குறது கிடையாது. பழைய விளக்கங்கள் அவருடைய மாமனார் சொன்ன விளக்கத்தையே இவங்க சொல்லின்னு இருக்காங்க நண்பர்களே. டிபிஎம் பெந்தேகோஸ்தேக்காரர்கள் சொல்ற விளக்கத்தையே, bible விளக்கத்தையே இந்த எவாஞ்சலினும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவற்றால் நமக்கு ஒரு பயனும் இல்லை நண்பர்களே. இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அதற்கு இந்த சமுதாயம் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. இந்த சமுதாயம் பணம் நிறைந்த ஒரு சமுதாயம். ஆனால் நம்மிடம் பணம் இல்லை. இந்த சமுதாயம் நமக்கு பணத்தை கொண்டு வந்து நம்மிடம் கொடுத்து விடாது. இந்த பணத்தை வச்சுக்கோ, ஒரு வீட்டை கட்டிக்கோ, ஒரு கார் வாங்கிக்கோ, இது உன்னுடைய தேவையெல்லாம் நீ நிறைவேற்றிக்கோ அப்படின்னு சமுதாயம் வந்து நம்மக்கிட்ட பண மூட்டைகளை கொண்டு வந்து கொடுத்துறாது. நாம பிறந்ததிலிருந்து ஒவ்வொரு நாளும் இதற்கான ஒரு வழிவகைகளை செய்தால்தான் இந்த சமுதாயத்தில் நம்ம வாழ முடியும். குழந்தை பருவத்திலிருந்து முதுமை பருவம் வரைக்கும் நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை, நம்முடைய கடமைகளை நாம் செய்தால்தான் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.